மே மாதம் தொடக்கத்திலேயே நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த நாட்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதுமாகவே மே முதல் வாரத்தில் இந்த கனமழையானது கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். அதில் வந்து குறிப்பிட்டு இந்த மாவட்டங்கள் மட்டும்தான் மழை கிடைக்கும், அந்த மாவட்டங்களில் மழை இருக்காது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. எல்லா இடங்களுக்குமே இந்த தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர் என மேற்கு தொடர்ச்சியில் தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் இந்த கனமழையானது மே முதல் வாரத்திலிருந்து உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இனிமேல் நமக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் மழை இருக்காது அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏப்ரல் மாதத்தில் வெயில் கொளுத்தினாலும் மே மாதத்தில் கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக வெளுத்து வாங்கிரும். இதில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக பதிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுமே நமக்கு பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ்லேருந்து நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள் மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏப்ரல் முடிகிற வரைக்கும் மழை அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. ஏப்ரல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது மே மாதம் தொடக்கத்தில் நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வட தமிழக உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இது போன்ற பகுதிகளில் நமக்கு வெயிலுடைய தாக்கம் இன்னும் ஒரு ஐந்து நாட்களுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நமக்கு மிக கனமழை எச்சரிக்கையும் கண்டிப்பாக உண்டு. அடுத்த மாதத்தில் நமக்கு வந்து கன முதல் மிக கனமழையும் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டத்தில் இன்னும் ஒரு ஐந்து நாட்களுக்கு வெயில் கொளுத்தினாலும் அடுத்த மாதத்தில் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு கன முதல் மிக கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இது போன்ற பகுதிகளில் நமக்கு பயங்கரமான மழை பொழிவு மே மூன்றாம் தேதிக்கு அப்புறம் நிச்சயமாக அது வந்து பதிவாகிரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக அடுத்த மாதம் மே மூன்றாம் தேதிக்கு அப்புறம் நமக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அடுத்த மாதத்தில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம சென்னை உட்பட நிறைய இடங்களில் மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகள், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அடுத்த மாதத்துல தான் முதல் வாரத்தில் மட்டுமே அந்த மிதமான மழை பொழிவுங்கிறது எதிர்பார்க்க முடியும். அதனால தான் மே முதல் வாரத்தில் மிதமான மழை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால நமக்கு அடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை ஒரு பக்கம் இருந்தாலும் மே மாதங்களில் நமக்கு வெயிலுடைய தாக்கம் சற்று குறைவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்கப்படுது. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.